Vanamamalai Perumal ஆசீர்வாதத்துடன் உங்கள் ஜோதிடர் அருணாச்சலம். இப்போதைக்கு கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள், இவருடைய குணம் எப்படி இருக்கும், இவர்களுக்கு எந்த மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்ப்போம். கன்னி ராசி என்றாலே அது உத்தரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரங்கள் வரக்கூடியது. கன்னி ராசி கன்னி லக்கணம் என்றாலே அவருக்கு ஒரு லவ் மேரேஜ் நடக்கும் என்பது ஒரு பொது விதி. ஆனால் கன்னி ராசி கன்னி லக்கணம் என்றாலே எல்லாருக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. கன்னி லக்கணம் அப்படின்னாலே எதிர்பாலினத்தோர் மீது ஒரு ஈர்ப்பு கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ கண்ட்ரோலாக இருக்கணும். இப்போ கணவரோ நண்பரோ அந்த இடத்துல ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன் அப்படின்னா கன்னி புதன் உச்சமாக இருக்கார், அதே இடத்துல சுக்கிரன் நீசமாக இருக்கார். அப்போ ஒரு வீட்டில் கன்னி லக்கணக்காரரோ ராசியோ இருந்தால் அங்கே ஒரு மனகசப்பு இருந்து கொண்டே இருக்கும். கன்னி ராசி லக்னாதிபதியே புதன் ஒன்று பத்து கூடையவராக வரார். அப்போ வேலையை விரும்புவார், ஏதாவது ஒரு தொழில் எடுத்து செய்யலாம் என்று விரும்புவார்கள். இவர் பேச்சோ தொழில் சம்பந்தமான பேச்சாகவே இருக்கும். எப்போதும் தொழிலில் ஈடுபாடு இருக்கும். அதிக முதல் போட்டு தொழில் பண்ணக்கூடாது. இவர் லாபம் இல்லாமல் ஒரு செயலை செய்ய மாட்டார். இவர் லாபத்தை ஒதுக்கிட்டு தான் மற்ற விஷயங்களை பற்றி பார்ப்பார்கள். இவருடைய எண்ணம் வந்து திடீர் பணக்காரராகிடலாமா என்ற ஒரு யோசனை அதிகமாக இருக்கும். அதிர்ஷ்டத்தை நம்பி போவார்கள். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து என்று அதிர்ஷ்டம் நம்பியே இருப்பார். ஏன் அப்படின்னா அஞ்சு ஆறு அதிபதியே சனி வாரார். இப்போ அஞ்சுக்கும் ஆறுக்கும் அதிகமாக அஞ்சு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், ஆறு வந்து ஒரு வம்பு, ஒரு விரயம், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வரும். அடுத்தபடியாக ரெண்டாம் அதிபதியே சுக்கிரன் ஒன்பதாம் அதிபதியாகவும் வரார். இவர் ஃபேமிலியோட இருக்கிற வரைக்கும் விலகி இருக்க தான் விரும்புவார். ஆனால் இவருக்கு அப்பா இருக்கும் வரை நல்ல லாபம் வரும். அப்பா காலத்துக்கு அப்புறம் லாபம் வ வர மாதிரி தெரியும், ஆனால் குறையத்தான் செய்யும். இவர் வெளியூரில் இருப்பது நல்லது. அடுத்தபடியாக மூணாம் அதிபதியே எட்டாம் அதிபதியாக வரார் செவ்வாய்.
அப்போ தம்பி தங்கையிடம் கவனமாக இருக்கணும். அவர் மூலம் ஒரு அவமானம் வரும், ரொம்ப வாய்ப்பு இருக்கிறது. நம்ம ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளணும். இவர் பண்ணுற விஷயத்தில் அவருக்கு ஒரு அவமானம் வரும், அவரால் இவருக்கு ஒரு அவமானம் வரும். அதனால் தம்பி தங்கையிடம் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்தால் நாலு ஏழாம் அதிபதி குருவாக வருகிறார். அப்போ இவருக்கு திருமணம் ஆன உடனே வீடு, வண்டி, வாகனம் இது போல் யோகங்கள்லாம் வந்துடும். இப்போ இவருக்கு வீடு வந்து இவர் வேலை பார்க்குற அலுவலகம் பக்கத்திலே இருக்கணும் என்று விரும்புவார். ஆனால் பிஸ்னஸுக்காக வீடு நிலத்தை வந்து அடமானம் வைத்தால் இவரால் மீட்ட முடியாது. கடன் வாங்குவாரானா கடன் வாங்கினா தீராது, கவனமாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர் மூலம் வாங்கலாம், இவர் பேரில் தான் வாங்கக்கூடாது. ஆனால் குழந்த இவருக்கு குழந்த வளர வளர கடனும் ஏறும். ஏன்னா அஞ்சு ஆறாம் அதிபதி சனி. இவர் திருமணம் பண்ணுற கட்டத்தில் திருமணம் பண்ணுற மண்டபத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் படம் இருக்கும். அல்லது ஒரு திருமண மண்டபத்தில் பண்ணினாலும் அங்கே ஒரு பெருமாள் படமாவது இருக்கும். இரண்டாதிபதியே சூரியனாக வரார். இவருக்கு எலும்பு சம்மந்தப்பட்ட வலி அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த எலும்பு வலின்ட்டு இந்த ஸ்ப்ரேவை அடிக்கடி அடிக்கக்கூடாது, அது எலும்பு கொஞ்சம் பாதிக்கும்னு சொல்லப்படுது. மனைவி டாமினேட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குழந்தை வளர வளர குழந்தை இடமும் பிரச்சனையும் வரும். குழந்தைய வெளியூரில் படித்தா இவருக்கு நல்லாயிருக்கும். இவர் சொந்த ஊரில் இருந்தால் கடன் வாங்கும் சூழ்நிலையெல்லாம் வந்துடும். வெளியூரில் இருப்பது நல்லது. இவர் ஆணாக இருந்தால் மாமியார் கடினமாக இருப்பார், பெண்ணாக இருந்தால் கணவர் கடினமாக இருப்பார். ஏன்னா ஸ்ட்ரிக்டாக இருப்பார். இவர் அண்ணன் மூலம் ஒரு லாபம் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ இதெல்லாம் புரிஞ்சு கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. இது மாதிரி உங்கள் குடும்பத்தில் செக் பண்ணி பாருங்கள். கன்னி லக்கணம் கன்னி ராசிக்காரர் இருந்தால் இது போன்ற குணாதிசயங்கள் இப்படி தான் இருப்பார்கள். ஒரு ஒரு எழுபது சதவீதம் பேர் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஜாதகத்தினுடைய முழு விவரம் தெரிய நீங்கள் கீழ்கண்ட நம்பர் தொடர்பு கொள்ளலாம். முன்பதிவு அவசியம். நன்றி, வணக்கம்.